வணக்கம். தமிழக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதற்கான உண்மையை உடைத்திருக்கிறாரு ஒரு முக்கிய புள்ளி. இது தமிழக அரசியல் வரலாற்றில் மிகவும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. பார்க்கலாம் அந்த முக்கிய புள்ளி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத. அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் மாநாடு நடந்தது. இந்த மாநாட்டில் உரையாற்றிய நம்முடைய தளபதி விஜய் என்ன பேசுகிறாருன்னா, பாஜகவையும் திமுகவையும் கடுமையாக விமர்சித்திருந்தார். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் mister P M Narendra Damodar Das Modi என குறிப்பிட்டு கேள்வி எழுப்பியிருந்தார் தவெக தலைவர் விஜய். இந்த பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா கடும் எதிர்ப்பை வந்து சம்பாதித்து கொடுத்ததுன்னே சொல்லி ஆக வேண்டும். தமிழக பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர் ஏஎன்எஸ் பிரசாத் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அதில் தனி ஆள் இல்லை கடல் நான் என்ற வாசகத்துடன் உங்கள் விஜய் எளியவன் குரல் நான் என சமூக வலைதளங்களில் செல்ஃபி பகிர்ந்துள்ள நடிகர் விஜய், முதலில் திருவள்ளுவரின் திருக்குறளை பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றையும் இந்திய அரசியல் சாசன சட்டத்தையும் பண்டிட் தீனதயாளன் உபாத்யாயா எழுதிய ஏகாத் மானவ தர்ஷன் மனிதநேய இலக்கியத்தையும் நன்கு புரிந்து படிக்க வேண்டும். கடல் நீர் மக்களுக்கு பயன்படும் குடிநீராக பயன்படாது. மேற்கண்ட நூல்களை படித்தால் அவருடைய பயன்படாத கடல் நான் என்னும் நடிகரின் ஆணவ எண்ணம் சுத்திகரிக்கப்பட்டு மக்கள் விரும்பி அருந்தும் குடிநீராக அவருடைய அரசியல் தமிழகத்திற்கு பயன்படும் என்பதை புரிந்து உணர்ந்து நல்ல அரசியல்வாதியாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஷான ஒரு பதிவை போட்டிருக்கிறார். நடிகர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அதிகார அரசியலுக்காக சினிமா விளம்பர பாதையில் முதல்வர் நாற்காலி போதையில் முழு நேர அரசியல் நடிகராக செயல்பட்டு வருவது தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளும் விதமாக இல்லை, ஏமாற்றும் விதத்தில் உள்ளது. விக்கிரவாண்டியை தொடர்ந்து மதுரையில் நடந்த தமிழக வெற்றி கழக மாநாட்டிலும் நடிகர் விஜயின் வீர வசனங்கள் அடங்கிய உரை ஒரு அரசியல் திரைப்படத்தை பார்ப்பது போலவே இருந்தது. அது வந்து ஒரு அரசியல்வாதிக்காக இல்லை, அவர் வந்து ஒரு படத்துல எப்படி டைலாக் பேசுறாரோ அதே டைலாக் தான் அப்படின்ற மாதிரி நம்முடைய பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர் விமர்சிச்சிருக்காரு. நடிகர் விஜய் போன்ற இளைய தலைமுறையினர் மக்களிடம் செல்வாக்கு பெற்ற நடிகர்கள் அரசியலுக்கு வருவது வரவேற்கத்தக்கதுதான். அந்த அடிப்படையில் நடிகர் விஜய் அவர்களை பாஜக வரவேற்கிறது. பாஜக தலைவர்களுக்கும் மத்திய அரசின் வளர்ச்சி திட்டங்களையும் புரிந்தும் புரியாமலும் அறிந்தும் அறியாமலும், குறிப்பாக மாணவர்களின் நலன் காக்கும் மத்திய அரசின் நீட் கல்வி திட்டத்தை மிக தவறாக விமர்சனம் செய்தது போது கூட பாஜக தலைவர்கள் கடுமையான விமர்சனங்களை வைக்காமல் தெளிவான விளக்கங்களை தொடர்ந்து அளித்து வந்தாலும் அரசியலுக்கு புதிதாக வந்தவர் விரைவில் புரிந்து செயல்படுவார் என்று பொறுமையும் காத்திருந்தார்கள். ஆனா மதுரை மாநாட்டு பேச்சின் மூலம் தேர்தலும் அரசியலுக்காகவும் ஓட்டு வங்கிக்காகவும் செல்வாக்கு செயலுக்கும் சம்பந்தமில்லாத வகையில் கொள்கை கோட்பாடு இல்லாமல் நாம் தமிழர் கட்சி தலைவர் செபாஸ்டியன் சைமனின் மறு உருவமாக அரசியல் நடிகர் ஜோசப் விஜய் விளங்கி வருகிறார் என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயம் தவெக தரப்புல சற்று அப்செட்டாக இருந்தாலும் விஜய்வில வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தரப்புல இருந்து இதற்கு பதிலடி தருமா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.